Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு ஆயில் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இதை நீங்கள் வந்து தடவுன செகண்டில் உங்கள் முடியெல்லாம் வந்து ஒரே வாரத்தில் நல்லா கரு கரு கருன்னு மாற்றக்கூடிய தன்மை வந்து இருக்குது. கருஞ்சீரகத்தோட இந்த ஒரு பெசலான ஒரு பொருளை சேர்த்திங்கன்னா ஆயில் வந்து நீங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். ஒரு 10-15 பொருள் போட்ட மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஞாபகம் தெரியும். ஆனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு பொருளை தான் நம்ம கூட சேர்த்துருக்கோம். செம்ம ரிசல்ட் தரக்கூடிய ஒரு இன்ஸ்டன்ட் ஆயில் தான். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஒரு பாட்டில்லையோ இல்லை டம்ளர்லேயோ சேவ் பண்ணி நீட்டாக ஒரு சம்படத்தில் அந்த மாதிரி வந்து ஊற்றி வச்சுக்கோங்க. இப்படி ஊற்றி வச்சுட்டு நீங்கள் ஒரு 3 மாதம் வரைக்கும் இந்த ஆயிலை நீங்கள் கெடாமல் நல்லா வந்து யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு திக்னஸாக எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, இதை நீங்கள் கையில் வந்து லைட்டாக தொட்டாவே போதும், அந்த அளவுக்கு வந்து கலர் பிடிக்கும். முடியிலையும் அதே மாதிரி வந்து பிடிச்சிக்கும். சரி, இப்போ வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டே ஆயில் தான் ரெடி பண்ண போகிறோம். இது வந்து பாருங்கள், ஒரு வாரத்துக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணாலே உங்கள் நரைமுடி எல்லாமே நல்லா கருப்பாகும். இளநரைக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ஹேர் ஆயில் கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இது வரைக்கும் நம்ம ஒரு சீக்ரெட்டான ஒரு பொருளை சேர்த்து நம்ம அந்த எண்ணெய் வந்து ரெடி பண்ணதே இல்லை. அந்த பொருள் வந்து சேர்த்து ரெடி பண்ணுறப்போ நம்மளுக்கு ஒரே வாரத்தில் நல்ல முடி வந்து கருப்பாகுது. அது என்ன பொருள் அப்படின்ட்டு நம்ம வீடியோ கூட பார்த்துடலாம். இப்போ இந்த ஆயிலை வந்து நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்ட்டும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கருஞ்சீரகம் வந்து எடுத்துக்கோங்க. கருஞ்சீரகம் நல்லா மெலனின் சத்து கம்மியாக இருந்தால் தான் நம்ம தலையில் வந்து பார்த்திங்கன்னா முடி வந்து நரைக்க ஆரம்பிக்கும். அதனால் வந்து இதில் மெலனின் சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு இது அப்ளை பண்ணிட்டு வர்றப்போ அந்த சத்துக்கள் எல்லாம் கொஞ்சம் அதிகமானதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வெள்ளை முடியெல்லாம் நல்லாவே கருப்பாயிரும். நிறைய பேர்த்துக்கு முடி ஏன் இளநரை வருது அப்படின்னா அந்த சத்துக்கள் வந்து கம்மியாக இருக்கிறதுனால தான். மெலனின் அப்படின்னு ஒரு சத்து இருக்கும், அது வந்து கம்மியாக இருந்தால் மட்டும்தான் அந்த முடி வந்து சின்ன வயசுலேயே வந்து நிறைய முடி வந்துடும். இப்போ அதுக்கு நம்ம ஒரு ஸ்பூன் வந்து கருஞ்சீரகம் எடுத்தாச்சு. இது கூட நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெந்தயம் தான். நம்ம அந்த சீக்கிரட்டான ஒரு பொருள் சேர்த்துறோம் இல்லையா, அந்த பொருளுக்கு கண்டிப்பாக வெந்தயம் வந்து அதிகமாக சேர்க்கணும். அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயம் எடுத்துக்கிறேன். 1 டீஸ்பூன் தான் நம்ம வந்து கருஞ்சீரகம் எடுத்திருக்கோம். 2 ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்திருக்கோம். அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இதோடு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பொருளும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம சேர்த்தக்கூடியது கடுகு. கடுகு ஆயில் அப்படின்னு ஒரு ஆயில் விற்கிது. நீங்கள் அந்த ஆயிலை கூட நீங்கள் இதில் கலந்துக்கலாம். சப்போஸ் கடுகு ஆயில் இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து எடுத்துக்கோங்க. பார்த்திங்கனாவே தெரியும் இந்த மாதிரி இருக்கும். 1 ஸ்பூன் வந்து கடுகு வந்து இதில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது நம்ம ஒரு கொரகொரப்பான ஒரு முறையில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். இது கூடவே நம்ம இன்னொரு பொருளும் சேர்த்துக்கலாம். இது வந்து நீங்கள் அந்த பொருளை கூட அரைச்சாலும் சரி, இல்லை நம்ம ஆயிலை கலந்தாலும் சரி, நான் வந்து அதை அரைச்சி தான் எடுக்க போகிறேங்க.
டீ தூள் தான் நம்ம சேர்க்க போகிறோம். டீ தூள் எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஆனால் மசால் தூள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி டீ தூள் சேர்க்காம சாதாரணமான ஒரு டீ தூள் இருக்கும் இல்லையா, மசால் இதெல்லாம் கலக்காமல் இருக்கும் இல்லையா, அந்த டீ தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இப்போ இது கூடவே நல்லா சேர்த்துட்டு இப்போ நல்லா ஒரு கொரகொரப்பான ஒரு முறையில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து டீ தூள் நான் வந்து சேர்த்துட்டு நான் வந்து இந்த ஏவிடி வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து எந்த டீ தூள் யூஸ் பண்ணுறீங்களோ அது சேர்த்துக்கோங்க. மசால் டீ தூள் மட்டும் வந்து ஆட் பண்ண வேண்டாம். இப்போ எல்லா பொருளும் நம்ம சேர்த்தாச்சு. இதை கொஞ்சமாக நம்ம கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. எல்லாமே கலந்து அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு இதில் தான் கொர கொரப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். டீ தூளையும் நல்லா வந்து இந்த மாதிரி வந்து அரைச்சிட்டோம் அப்படின்னா கடுகு போட்டிருக்கோம், எல்லாமே வந்து பொருள் நல்லா இந்த மாதிரி வந்து அரைப்பட்டதுன்னா போதும். ஏன்னா இந்த மாதிரி நம்ம அரைப்பட்டு போடுறப்ப எண்ணெயில் நல்லா வந்து அந்த அதோட பொருளோட சத்துக்கள் எல்லாமே ஆயிலில் நல்லா இறங்கிரும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி அரைச்சி போடுறோங்க. இப்போ இது கூட நம்ம இன்னொரு முக்கியமான ஒரு பொருள் சேர்த்த போகிறோம். அந்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா பவுட்ராக நம்ம சேர்க்க போகிறோம். அது வந்து உங்களுக்கு பவுட்ராகவும் கிடைக்கும். நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு வந்து அது ஒரு எப்படி சொல்கிறது, பவுட்ரு இல்லாமல் அது டேரெக்டாகவே நம்மளுக்கு அந்த பொருளை காய வச்சும் கொடுப்பாங்க. அது என்ன பொருள் அப்படின்ட்டு நம்ம ஆயிலில் கலக்கிறப்ப நான் காமிக்கிறேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் செக்கில் ஆட்டின தேங்காய் தான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 100 மில்லி அளவுக்கு நம்ம காய்ச்சிக்கலாம். இப்போ வாங்க எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஒரு இரும்பு கடாயோ அல்லது ஒரு அடிகனமான பாத்திரமோ வந்து ரெடி பண்ணிக்கோங்க. எந்த பாத்திரம் உங்களுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பாத்திரத்தை எடுத்துக்கலாம். இப்போது நம்ம எடுத்துருக்கிற பொருளை வந்து லைட்டாக நம்ம வறுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம இது வந்து ரொம்ப வெந்தயம் இதெல்லாம் நல்லாவே ஒரு குளிர்ச்சி உள்ள பொருள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேர்த்தக்கூடிய ஒரு பொருள் சொன்னேன் இல்லையா, அந்த பொருள் வந்து நல்லா ஒரு ஹீட் உள்ள பொருள். இது ரெண்டையுமே லைட்டாக வறுத்து விட்டுட்டு, ரொம்பலாம் வறுக்க தேவையில்லை, லைட்டாக சூடு பண்ணிவிட்டு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நீங்கள் சிம்மில் வச்சு தான் எல்லா இதுவும் சொல்கிற மாதிரி தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சு ரெடி பண்ணுங்கள். இது லைட்டாக வறுத்து விட்டுட்டிங்க அப்படின்னா நம்ம அந்த டீத்தூள் போட்டிருக்கோம் இல்லையா, அது நல்லா வறுபட்டுரும். ஆயிலில் நீங்கள் சேர்க்குறப்ப டீத்தூள் வந்து ரொம்ப வேகிறதுக்கு சிரமமாக இருக்கும். அந்த டீத்தூளை இந்த மாதிரி வறுபட்டுருச்சு அப்படின்னா நல்லா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலரிங் கொடுக்குங்க. டீத்தூள் வந்து நார்மலாகவே நீங்கள் டிக்காசனை தலையில் நல்லா ஒரு வாரத்தில் 2 டைம் வந்து நல்லா கொதிக்க வச்சு டார்க்காக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சு குளித்தாலே உங்கள் முடி வந்து நல்லா கலரிங் ஆகும். அப்படிப்பட்ட டீத்தூளை நம்ம இந்த பொருளோடு நம்ம சேர்ந்து சேர்க்குறப்ப ஆயில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஆயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 மாதம் வரைக்கும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நம்ம சிம்மில் வச்சு தான் வறுபட்டுருக்கு. இப்போ லைட்டாக வந்து வறுத்தாச்சுங்க. இந்த அளவுக்கு வந்து வறுத்தா போதும். இங்கே பாருங்கள், அந்த பொடி வந்து அந்த கரண்டியில் எப்படி பிடிக்குது பாருங்கள். இப்போது நம்ம எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு லைட்டாக வந்து வறுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் சேர்க்க போகிறோம்.
நல்ல ஒரு வாசனை வரும் வறுக்கிறப்ப. உங்களுக்கு அந்த வாசனை வரப்போ வெடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம கடுகெல்லாம் போட்டுருக்கோம் இல்லையா, அதனால். இப்போ ஆயிலை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 100 மில்லி 150 மில்லி அளவுக்கு நான் ஆயில் சேர்த்துட்டேன். இந்த ஆயில் வந்து நல்லா ஒரு 3 மாதம் வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணி கைப்படாமல் வச்சுட்டிங்க அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். இது நல்லா கலந்து விடுங்க. இது வந்து நல்லா ஒரு செம எஃபெக்டான ஒரு ஹேர் டை ஆயில்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஹேர் டை வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஹேர் டை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிடலாம். டை வந்து தேவையே இல்லை. போட்ட ஒரு நாள் 2 நாள்லேயே கலர் மாறுமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. நிறையா பேர் போட்டேன் உடனே கலர் ஆகலை அப்படிங்கிறீங்க. எப்படிங்க வந்து முடி வந்து நல்லா தலையில் வேர்க்காலுலேருந்து நம்ம முடி வந்து கருப்பாகணும். அதுக்கு குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இளநரையாக இருந்துச்சுன்னா ஒரே வாரத்தில் லைட்டாக மாற்றம் கிடைக்கும். ரொம்ப நாள் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நிறையா பேர்த்துக்கு ஒரு 25 வயசு 30 வயசு அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 மாதம் வரைக்கும் தலையில் நல்லா அப்ளை பண்ணுறப்ப முடி கொட்டுதல் பிரச்சனை, அரிப்பு, அலர்ஜி அந்த மாதிரி பிரச்சனைலாம் எதுவுமே இருக்காது. அதே மாதிரி டேரெக்டாக எடுத்ததே ஆயிலை வந்து ரொம்ப காய்ச்சிடாதீங்க, ரொம்ப சிம்மில் வச்சு ரெடி பண்ணுங்கள். பாருங்கள், நான் லைட்டாக சிம்மில் தான் வச்சுருக்கேன். நல்லா கொதிக்குது பாருங்கள். அதோட எசன்ஸ் எல்லாமே இதில் கிடைச்சதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம அந்த ஒரு பொருளை வந்து சேர்த்துக்கலாம். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜடாமணி. இங்கே பாருங்கள், இது ஜடாமஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க, ஜடா மஞ்சள்னு சொல்லுவாங்க, ஜடா மஞ்சி பவுடர் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இது ஆர்கானிக்கில் நல்லா வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். பவுடராக வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து அந்த மஞ்சியே வந்து கிடைக்கும். இந்த மாதிரி வந்து கிடைக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு 1/4 கிலோ 1/2 கிலோ வந்து வாங்கி வச்சுட்டு நீங்கள் எண்ணெய் காய்ச்சறப்போலாம் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைக்கா எனக்கு வந்து இந்த மாதிரி வேண்டாம் பவுடராக வேணும்னா ஆன்லைனில் எல்லா இதுலேயுமே நம்மளுக்கு கிடைக்குது. ஜடாமஞ்சி பவுடர் ஆர்கானிக் அப்படின்னு போட்டிங்கனாவே இந்த மாதிரி கிடைக்கும். இந்த பவுடர் நான் ஒரு டைம் வந்து யூஸ் பண்ணேங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிச்சு. அதனால தான் இன்றைக்கி நான் அதிகமாக ஒரு பேக்கெட் வாங்கியிருக்கேன். இன்றைக்கி இந்த ஆயிலை நான் காய்ச்சி ரெடி பண்ண போகிறேன். அதனால தான் உங்களுக்கும் நான் இதை வந்து ஷேர் பண்ணுறேன். ஆனால் இது வந்து நீங்கள் கொதிக்க வைக்கிறப்ப போடக்கூடாது. நான் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். இப்போ ஆயில் வந்து இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சு ரெடி ஆகுது பாருங்கள். நீங்கள் ஹேர் டைக்கு வந்து குட் பை சொல்லிவிட்டு இந்த ஆயிலை மட்டும், அதே மாதிரி நிறையா பேர் அக்கா வெந்தயம் போடுறோம் குளிர்ச்சி வருமா தலைவலிக்குமான்னு கேட்குறீங்க. இந்த மாதிரி எண்ணெயில் நம்ம கொதிக்க வச்சு போடுறப்ப கண்டிப்பாக வந்து அந்த காட்டம் இருக்காது. அதே மாதிரி நம்ம குளிர்ச்சிக்கு தகுந்த மாதிரி ஹீட்டான பொருளையும் சேர்த்துருக்கோம், கருஞ்சீரகம் எல்லாமே. அதனால் வந்து உங்களுக்கு அந்த தலைவலி பிரச்சனை கண்டிப்பாக இருக்காது. அப்படி உங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சு தலைவலி வர மாதிரி இருக்குது அப்படின்னா மிளகு இருக்குது இல்லைங்களா, ஒரு மிளகு வந்து ஒரு 4-5 மிளகு உள்ளே போட்டுருங்க. உள்ளே போட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சளி தொந்தரவு, கரகரப்பு, சில பேர்த்துக்கு எண்ணெயெல்லாம் போட்டால் தொண்டை வந்து கரகரப்பாகும், சளி பிடிக்கிற மாதிரி. அந்த மாதிரி உங்களுக்கு எஃபெக்ட் தெரிஞ்சுது அப்படின்னா மிளகு இருக்குது இல்லையா, மிளகு 4, கிராம்பு 4 உள்ளே போட்டு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நீங்கள் செய்கிறப்போ உங்களுக்கு அந்த சளி தொந்தரவு வந்து வராது. அது நிறையா வீடியோவில் நான் அந்த மிளகு போட்டு ஆயில் ரெடி பண்ணியிருக்கேன். செக் பண்ணிங்க, டிஸ்கிரிப்ஷனில் வந்து செக் பண்ணுங்கள், அது வீடியோ லிங்க் இருக்குது. நீங்கள் அது மாதிரி வந்து பயன்படுத்தினாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம போட்ட பொருள் எல்லாமே நல்லா ரெடியாகி அந்த ஆயில் மட்டும் சேர் ஆகும் மேலே, அப்போ வந்து நம்ம இறக்கிடலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி சிம்மில் வச்சு இந்த ஆயில் வந்து நீங்கள் ரெடி பண்ணுங்கள். இப்போ நம்ம போட்ட பொருள் எல்லாம் நல்லா கீழே போயிருச்சு. ஆயிலும் வந்து மெல்லிசாக அப்படியே வந்து குறைஞ்சி வருது பாருங்கள். சுத்தமாக அந்த நுரை வந்து நம்மளுக்கு அடங்கிரும். ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ வந்து நம்ம இறக்கிக்கலாம். இப்போது நல்லா ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா ஆயில் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதில் நம்ம சேர்த்துருக்கிறது பார்த்திங்கன்னா கடுகெல்லாம் சேர்த்துருக்கோம். கடுகு, டீத்தூள் எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால இது நல்லா வந்து கலர் ஆகும். நீங்கள் இது உடனே வந்து ஃபில்ட்ரு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இரும்பு சட்டியெல்லாம் வச்சு ரெடி பண்ணினீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு இந்த ஆயிலை வந்து நீங்கள் அப்படியே விட்டுருங்க. நம்ம போட்ட பொருளெல்லாம் எப்படி கருகிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து நல்லா வறுபடணும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆயிலும் ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம அதை கீழே இறக்கிடலாம். ஆயில் ரொம்பவுமே நல்ல ஒரு சூப்பரான கலர் கொடுக்குது பாருங்கள். இன்னும் நம்ம அந்த பொருள் வந்து சேர்த்தவே இல்லை, அப்போவே வந்து நல்லா இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஹீட் இருக்கிறப்பவே அந்த பொடியை வந்து நம்ம சேர்த்துடணும். ஏன்னா பவுடராக இருக்கிறதுனால போட்டிங்கன்னா நல்லா கருகிரும். அதனால் அந்த ஸ்டெப்பில் போடாமல் இப்போ நம்ம கீழே இறங்குனதுக்கப்புறம் இந்த ஆயில் வந்து மேலே வந்துருச்சு பாருங்கள். போட்ட பொருள் எல்லாமே கீழே போயிருச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த பவுடரை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 100 மில்லிக்கு 1 டீஸ்பூன் அளவு சேர்த்திங்கனாவே போதும். நல்ல ஒரு எஃபெக்டான ரிசல்ட்டை கொடுக்கும். என்ன கலரில் இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி கலரில் தான் இருக்கும். செம்ம எஃபெக்டாக வேலை செய்யும். உங்களுக்கு அந்த கலர் காமிக்கிறதுக்காக எடுக்கிறேன். ஜடாமஞ்சி பவுட்ரு வந்து பவுடராக வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இது எண்ணெயில் போட்ட செகண்டில் எண்ணெய் வந்து செம்ம கலர் ஆகும். இப்போ நான் இதை சேஞ்ச் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் சூடு இருக்கையிலேயே போடணும். போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. கண்டிப்பாக எண்ணெய் காய்ச்சறப்ப போடாதீங்க. நல்லா காய்ச்சி கொதிச்சதுக்கப்புறம் நல்லா சூடான எண்ணெயில் இதை போட்டுருங்க. எண்ணெய் வந்து கலர் அப்படியே மாறிடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முடியில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த ஒரு பொடி வந்து உங்களுக்கு அவ்வளோ ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா ஆயில் ஆறுற வரைக்கும் நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க. நம்ம நல்லா ஊற விட்டுறலாம். இப்போ கொதிக்கிற எண்ணெயில் தான் நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ ஒரு 2-3 நிமிஷம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த ஆயிலை உங்களுக்கு நான் ஃபில்ட்ரு பண்ணி காமிக்கிறேன். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.
இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து ஆயில் ஆறிடுச்சு. நம்ம போட்ட பொருள் எல்லாத்துலேயுமே நல்லா கலந்துருச்சு பாருங்கள். இது வந்து நீங்கள் இரும்பு சட்டியில் ஒரு 2 நாள் வந்து விட்டுட்டிங்கன்னா சுத்தமாக அந்த ஆயிலில் நல்லா சத்துக்கள் இறங்கி நல்லா ஃபில்ட்ரு பண்ணுறப்போ ஆயில் வந்து கலரே வேறு லெவலில் இருக்கும். இப்போ இதை நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணி இப்போ உங்களுக்கு வீடியோக்காக நான் காமிக்கிறேன். இது எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாமா? லைட்டாக அந்த மாதிரி வந்து ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு 100 மில்லி ஆயிலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜடாமஞ்சி பவுட்ரு வந்து போட்டிங்கன்னா போதும். நல்லா வந்து கலரிங் கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளடைவில் உங்களுக்கு முடி வந்து திரும்பவும் வந்து வெள்ளை முடியே வராது. நல்லா வந்து சூப்பராக கரு கருன்னு இருக்கும். நம்ம போட்ட பொருள் எல்லாமே வரும் சுத்தமாக ஆயில் வந்து வடிஞ்சிருச்சு. நம்ம போட்ட பொருள் எல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம எடுத்துடலாம். ஆயில் வந்து ரெடி ஆனாலே உங்களுக்கு பொருள் வந்து நல்லாவே தனியாக வந்து பிரிஞ்சு வந்துடும். ஆயில் எந்த அளவுக்கு திக்காக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். ஜூம் பண்ணியே காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இது நல்லா கை வைக்காமல் ஒரு 3 மாதம் வரைக்கும் இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறப்போ உங்கள் தலைமுடி வந்து வேறு லெவலில் நல்லா கரு கருன்னு மாறும். நீங்கள் அதே மாதிரி நாட்டு மருந்து கடையில் இந்த ஜடாமஞ்சி பவுட்ரு எல்லா இடத்துலையும் கிடைக்கும். கண்டிப்பாக வாங்கி ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி பவுடராக வாங்கினீங்க அப்படின்னா நம்ம ஹென்னா ஹேர் டையெல்லாம் போடுறப்ப அதோட சேர்த்து கூட நீங்கள் டையாகவும் யூஸ் பண்ணலாம். எனக்கு டை வேண்டாக்கா அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ நம்ம போட்ட பொருளோட இந்த மாதிரி வந்து நல்லா ஒரு சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். இப்போது இது எப்படி நம்ம தலைக்கு அப்ளை பண்ணலான்னு பார்த்துடலாமா? ஆயில் வந்து தேய்க்கிறப்ப முடியை வந்து நல்லா சிக்கு இல்லாமல் வச்சுக்கோங்க. சிக்கு இல்லாமல் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூனில் கையில் எடுத்து தொடாமல் வச்சுக்கோங்க. ஏன்னா ஸ்டோர் பண்ணோம்னா ஆயில் வந்து கை வைக்காமல் இருந்தால் தான் ரொம்ப நாளைக்கு வந்து நம்மளுக்கு ஆயில் கெடாமல் இருக்கும். அதனால் வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பாட் பாட்டாக அந்த மாதிரி எடுத்துகிட்டு அந்த நரைமுடி இருக்கிற இடத்துல ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லாங் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூனில் எடுத்துக்கோங்க. எடுத்து தான் நீங்கள் இந்த மாதிரி வந்து பிரித்து லைட்டாக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக முடி எடுத்து பிரித்து விட்டு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2-3 நிமிஷம் வந்து நல்லா மசாஜ் கொடுங்க. மசாஜ் கொடுத்துட்டு கொண்டை போட்டுருங்க. ஒரு 1 மணி நேரமாவது ஃபைனலாக தலையை ஊற வைங்க. ஊற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா ஒரு சீயக்காய் ஷாம்பு, நீங்கள் ஹெர்பல் ஷாம்பு அந்த மாதிரி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் முடி வந்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்லா கருப்பாகவும் அதே மாதிரி நல்லா அடர்த்தியாகவும் நல்லா திக்காகவும் இருக்கும். கண்டிப்பாக இது வந்து ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி தான் டை எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் ஆயிலும் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முடி வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா பஃபியாக அடர்த்தியாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஆயிலை வந்து சூஸ் பண்ணி நீங்கள் தேய்ச்சிட்டு வாங்க. இது வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.